அனைவருக்கும் வணக்கம். பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. அவதூறு வழக்கில் ராகுல் காந்தியின் மனுவை நிராகரித்த அலகாபாத் உயர்நீதிமன்றம் 29-05-2025 தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. வழக்கினுடைய முழு விவரத்தை பார்ப்போம். இந்திய ராணுவத்திற்கு எதிரான அவமரியாதை கருத்து தேசத்தை அவமதிக்கும் செயல். அவதூறு வழக்கில் ராகுல் காந்தியின் மனுவை நிராகரித்த அலகாபாத் உயர் நீதிமன்றம் IPC பிரிவு 500 இன் கீழ் குற்றத்திற்காக காங்கிரஸ் தலைவர் விசாரணைக்கு அழைக்கும் முடிவுக்கு விசாரணை நீதிமன்றம் சரியாக வந்துள்ளது என்று அலகாபாத் உயர் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ராகுல் காந்தி இந்திய ராணுவத்திற்கு எதிராக அவதூறான கருத்துக்களை தெரிவித்ததாக காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி தொடர்ந்த அவதூறு வழக்கில் அலகாபாத் உயர் நீதிமன்றம் தனது மனுவை தள்ளுபடி செய்துள்ளது. 1860ஆம் ஆண்டு இந்திய தண்டனை சட்டத்தின் IPC பிரிவு 500 இன் கீழ் குற்றத்திற்காக விசாரணையை எதிர்கொள்ளுமாறு கூடுதல் தலைமை நீதித்துறை மாஜிஸ்திரேட் பிறப்பித்த உத்தரவின் செல்லுபடியை ராகுல் காந்தி லக்னோ பெஞ்ச் முன் சவால் செய்தார். நீதிபதி சுபாஷ் வித்யார்த்தி அடங்கிய தனி அமர்வு, புகார்தாரர் இந்திய ராணுவத்தின் மீது மிகுந்த மரியாதை வைத்துள்ளார். இந்திய ராணுவத்தின் மன உறுதியை குலைத்து அதன் சாதனைகளை இழிவுபடுத்தும் வகையில் சித்தரிக்கும் நோக்கில் இந்திய ராணுவத்திற்கு எதிராக அவமரியாதையான கருத்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இந்திய ராணுவத்தையும் ஒட்டுமொத்த நாட்டையும் அவமதிப்பதாகும். இது புகார்தாரரையும் காயப்படுத்தியுள்ளது. புகாரில் கூறப்பட்டுள்ள மேற்கூறிய கூற்றுகள் விண்ணப்பதாரர் குற்றத்தால் பாதிக்கப்பட்ட நபர் என்பதையும், பிரிவு 199 CrPC-யில் உள்ள விதியின்படி அவர் புகார் அளிக்கலாம் என்பதையும் நான் கருதுகிறேன். அதன்படி, விண்ணப்பதாரருக்கான கற்றறிந்த வழக்கறிஞரின் முதல் ஆட்சேபனை நிராகரிக்கப்படுகிறது என்று கூறியது. வழக்கின் அனைத்து தொடர்புடைய உண்மைகள் மற்றும் சூழ்நிலைகளையும் கருத்தில் கொண்டு, விண்ணப்பதாரரின் விசாரணைக்கு ஒரு முதன்மையான வழக்கு உருவாக்கப்பட்டு விட்டதாக தன்னைத்தானே திருப்திப்படுத்திக் கொண்ட பிறகு, IPC பிரிவு 500 இன் கீழ் குற்றத்திற்காக காங்கிரஸ் தலைவரை விசாரணையை எதிர்கொள்ள சம்மன் அனுப்பும் முடிவுக்கு விசாரணை நீதிமன்றம் சரியாக வந்தது என்று பெஞ்ச் கருதியது. வழக்கின் உண்மை பின்னணி. மனுதாரர் ராகுல் காந்தி மீது எதிர்த்தரப்பினர் புகார் அளித்தனர். புகார்தாரர் இந்திய ராணுவத்தில் கர்னல் பதவிக்கு சமமான எல்லை சாலைகள் அமைப்பின் இயக்குனர் பதவியில் இருந்து ஓய்வு பெற்ற மூத்த குடிமகன் என்றும், இந்திய ராணுவத்தின் துணிச்சல் மற்றும் வீரம் மீது தனக்கு மிகுந்த மரியாதை இருப்பதாகவும், இந்திய ராணுவத்தின் மன உறுதியை குலைத்து அதன் சாதனைகளை இழிவுபடுத்தும் வகையில் சித்தரிக்கும் நோக்கில் கூறப்படும் எந்தவொரு அவமரியாதை கருத்தும் இந்திய ராணுவத்தையும் ஒட்டுமொத்த நாட்டையும் அவமதிப்பதாகும்.
இது புகார்தாரரையும் புண்படுத்துகிறது என்று அவர் கூறினார். இந்திய நாடாளுமன்ற உறுப்பினராக பலமுறை பதவி வகித்த விண்ணப்பதாரர் டிசம்பர் 16, 2022 அன்று தனது பாரத் ஜோடோ யாத்திரையின் போது டிசம்பர் 9, 2022 அன்று அருணாச்சல பிரதேசத்தில் இந்திய எல்லையில் இந்திய இராணுவத்திற்கும் சீன இராணுவத்திற்கும் இடையே நடந்த மோதல் குறித்து ஊடகவியலாளர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் முன்னிலையில் மக்கள் பாரத் ஜோடோ யாத்திரை பற்றி இங்கேயும் அங்கேயும் அசோக் கெஹ்லோட் மற்றும் சச்சின் பைலட் பற்றி கேட்பார்கள். ஆனால் சீன 2000 சதுர கிலோமீட்டர் இந்திய பகுதியை கைப்பற்றியது, 20 இந்திய வீரர்களை கொன்றது மற்றும் அருணாச்சல பிரதேசத்தில் நமது வீரர்களை தாக்கியது பற்றி அவர்கள் ஒரு கேள்வி கூட கேட்க மாட்டார்கள். ஆனால் இந்திய பத்திரிகைகள் இது குறித்து அவர்களிடம் ஒரு கேள்வி கூட கேட்கவில்லை. அது உண்மையல்லவா? தேசம் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறது. மக்களுக்கு தெரியாது என்று பாசாங்கு செய்யாதீர்கள். அருணாச்சலம் பிரதேசத்தில் சீன படையினர் இந்திய ராணுவ வீரர்களை தாக்குகிறார்கள். தவாங் மோதல் குறித்து ராகுல் காந்தி என்ற தலைப்பில் OPIndia.com என்ற செய்தி இணையதளத்தில் மேற்கூறிய ஒரு செய்தி வெளியிடப்பட்டது. அதில் டிசம்பர் 16, 2022 அன்று காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி சீன படையினர் இந்திய ராணுவ வீரர்களை உண்மையான கட்டுப்பாட்டு கோட்டுக்குள் LAC தாக்குவதாக கூறியதாக வெளியிடப்பட்டது. விண்ணப்பதாரரின் அத்தகைய அறிக்கை தவறானது மற்றும் ஆதாரமற்றது என்றும், இந்திய இராணுவத்தின் மன உறுதியை குலைக்கவும், இந்திய இராணுவத்தின் மீதான இந்திய மக்களின் நம்பிக்கையை சேதப்படுத்தவும் தீய நோக்கத்துடன் இது கொடுக்கப்பட்டது என்று புகார்தாரர் கூறினார். உண்மை என்னவென்றால், அருணாச்சல பிரதேசத்தின் யாங்சி பகுதியில் நடந்த மோதலில் இந்திய இராணுவம் சீன இராணுவத்தை அதன் பாதுகாக்கப்பட்ட பகுதிக்குள் நுழைவதை வெற்றிகரமாக தடுத்து அவர்களை மோசமாக விரட்டியடித்தது. பகுத்தறிவு வழக்கறிஞரின் வாதங்களை கேட்ட உயர்நீதிமன்றம், பிரிவு 199(1) CrPC-யில் உள்ள குற்றத்தால் பாதிக்கப்பட்ட ஒருவர் என்ற சொற்றொடர் குற்றம் சாட்டப்பட்டதாக கூறப்படும் நபரை தவிர வேறு ஒருவரை குறிக்கிறது என்பது தெளிவாகிறது. குற்றத்தால் பாதிக்கப்பட்ட ஒருவர் புகார் அளிப்பதை இந்த பிரிவு கருதுகிறது. இருப்பினும் அவருக்கு எதிராக குற்றம் செய்யப்படவில்லை. புகார்தாரர் தான் ஒரு மூத்த குடிமகன் என்றும், எல்லைச் சாலைகள் அமைப்பின் இயக்குனர் பதவியில் இருந்து ஓய்வு பெற்றவர் என்றும், இந்த பதவியில் இந்திய இராணுவத்தின் கர்னல் பதவிக்கு சமம் என்று கூறியுள்ளார். குற்றவியல் நடைமுறைச் சட்டத்தின் CrPC பிரிவு 482 கீழ் விண்ணப்பத்தை பராமரிக்கும் தன்மைக்கு எதிரான ஆரம்ப ஆட்சேபனையை நீதிமன்றம் நிராகரித்தது.
அதை பராமரிக்கக்கூடியது என்று தீர்ப்பளித்தது. இந்த கட்டத்தில் சம்மன் உத்தரவின் செல்லுபடியை ஆராயும் போது இந்த நீதிமன்றம் போட்டியாளர்களின் கூற்றுகளின் தகுதிகளை ஆராய வேண்டிய அவசியமில்லை. மேலும் தரப்பினர் தங்கள் கூற்று தற்காப்பு ஆதரவாக ஆதாரங்களை வழிநடத்த வாய்ப்பை பெற்ற பிறகு விசாரணை நீதிமன்றத்தால் அந்த பயிற்சி மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அது மேலும் கூறியது. எனவே விசாரணை நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட இடைக்கால சம்மன் உத்தரவு அதன் உள்ளார்ந்த அதிகாரங்களை பயன்படுத்துவதில் நீதிமன்றம் தலையிடுவதற்கு உத்தரவாதம் அளிக்கும் எந்த ஒரு சட்டவிரோதத்தாலும் பாதிக்கப்படவில்லை என்று நீதிமன்றம் முடிவு செய்தது. அதன்படி உயர்நீதிமன்றம் மனுவை தள்ளுபடி செய்தது. காரணம் தலைப்பு: ராகுல் காந்தி எதிர் உபி மாநிலம் மூலம் கூடுதல் தலைமைச் செயலாளர், உள்துறை மாவட்ட LKO மற்றும் மற்றொருவர் நடுநிலை மேற்கோள். மேலும் பார்த்தீங்கன்னா இதில் இடைக்கால உத்தரவு அப்படின்ற ஒரு வாக்கியம் வருது. இடைக்கால உத்தரவு என்றால் என்ன அப்படின்னு பார்ப்போம். வழக்கை நிலுவையில் இருக்கும்போது வழக்கை முடித்து இறுதி தீர்ப்பு வரும் வரை தற்போதைய நிலையை நிலைநிறுத்துவதற்காக நீதிமன்றத்தால் வழங்கப்படும் ஒரு தற்காலிக உத்தரவு ஆகும். இது ஒரு தரப்பினரை சில செயல்களில் செய்வதிலிருந்து தடுக்கவோ அல்லது கட்டாயப்படுத்தவோ பயன்படுத்தப்படலாம். இடைக்கால உத்தரவின் முக்கிய அம்சங்கள்: தற்காலிக தீர்வு. இடைக்கால உத்தரவு என்பது வழக்கின் இறுதி தீர்ப்பு வரும் வரை தற்காலிகமாக இருக்கும். நிலையை நிலைநிறுத்துதல். இது வழக்கில் சம்பந்தப்பட்ட விஷயத்தின் தற்போதைய நிலையை நிலைநிறுத்துவதற்காக வழங்கப்படுகிறது. தீங்குகளை தடுக்கும். நீதிமன்றம் ஒரு தரப்பினரை செய்ய கோருவதை அல்லது செய்ய விடாமல் இருக்கவோ அல்லது சில செயல்களை செய்வதிலிருந்து தடுப்பதையோ செய்யலாம். இதனால் வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு சேதம் ஏற்படாமல் இருக்க முடிகிறது. விசாரணை முடிவு வரை. இடைக்கால உத்தரவு வழக்கின் விசாரணை முடிவு பெறும் வரை செல்லுபடியாகும். எடுத்துக்காட்டுகள்: ஒரு கட்டிடத்தை இடிப்பது தொடர்பான வழக்கு என்றால் சொத்து தொடர்பான இறுதி உத்தரவு வரும் வரை இடிப்பதை நிறுத்த இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்படலாம். ஒரு ஒப்பந்தத்தை மீறுவதை தடுக்கும் நோக்கத்துக்காக இடைக்கால தடை உத்தரவு வழங்கப்படலாம். இடைக்கால உத்தரவு வழக்கில் சம்பந்தப்பட்ட விஷயத்தின் தற்போதைய நிலையை நிலைநிறுத்தி தரப்பினருக்கு வரக்கூடிய சேதத்தை தடுப்பதற்கான ஒரு தற்காலிக தீர்வாகும். மேற்கோணம் பார்த்தீங்கன்னா இந்திய தண்டனை சட்டம் 199(1) என்பது நீதிமன்றத்தால் ஆதாரமாக பெறப்படும் ஒரு அறிவிப்பில் தவறான அறிக்கையை வெளியிடுவதால் ஏற்படும் விளைவுகளை குறிக்கும். இந்திய தண்டனை சட்டத்தில் IPC ஒரு பிரிவை குறிக்கிறது. இந்த பிரிவு இந்திய தண்டனை சட்டத்தின் IPC பயன்படுத்தப்படும் போது ஒரு நபர் தெரிந்தோ அல்லது வேண்டுமென்றோ சட்டப்பூர்வமாக ஆதாரமாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அறிவிப்பில் தவறான அறிக்கைகளை வெளியிடும் சூழ்நிலைகளை உள்ளடக்கியது. இங்கே இன்னும் விரிவான விளக்கம் இது உள்ளடக்கியது. நீதிமன்றம் பொது ஊழியர் அல்லது பிற அங்கீகரிக்கப்பட்ட நபரால் சட்டப்பூர்வமாக ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அறிவிப்பில் தவறான அறிக்கையை செய்யப்படும் சூழ்நிலைகளை இந்த விதி கையாள்கிறது.
தவறான கூற்று என்றால் என்ன? பதில்: வேண்டுமென்றே உண்மைக்கு புறம்பான எந்தவொரு கூற்றும் அல்லது அந்த நபர் தான் பொய் என்று அறிந்திருக்கிறாரோ அல்லது நம்புகிறாரோ அல்லது அது உண்மை என்று நம்பாதவரோ அறிவிப்பின் நோக்கத்திற்கு பொருத்தமானவரே அடங்கும். தண்டனை: இந்த பிரிவின் கீழ் தவறான அறிக்கையை வெளியிடுவதற்கான தண்டனை நீதிமன்ற நடவடிக்கையில் தவறான சாட்சியத்தை வழங்குவதற்கான தண்டனையை போன்றது. விண்ணப்பத்தின் சூழல்: நீதிமன்ற முடிவுகளை பாதிக்க அல்லது சட்ட அதிகாரிகளை தவறாக வழிநடத்த பயன்படுத்தக்கூடிய தகவல்களை பொய்யாக்குவதை இது நிவர்த்தி செய்வதால், சட்ட நடவடிக்கைகளின் நேர்மையை உறுதி செய்வதற்கு இந்த பிரிவு மிகவும் முக்கியமானது. மேற்கொண்டு அந்த வழக்கில் வந்து IPC 500 வந்து சொல்லியிருக்கிறாரு. அவதூறுக்கான தண்டனையை பற்றி கூறுகிறது. மற்றொருவர் அவதூறு செய்பவர் 2 ஆண்டுகள் வரை நீட்டிக்கக்கூடிய எளிய சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்பட வேண்டும் என்று அது குறிப்பிடுகிறது. இந்த பிரிவு IPC பிரிவு 499இல் உள்ள அவதூறு வரையறை உட்பட இந்தியாவில் அவதூறு தொடர்பான பரந்த சட்ட கட்டமைப்பின் ஒரு பகுதியாகும். IPC பிரிவு 500 பற்றிய முக்கிய குறிப்புகள். அவதூறு: இது மற்றொரு நபரை அவதூறு செய்யும் செயலுக்கான தண்டனையை வரையறுக்கிறது. தண்டனையில் 2 ஆண்டுகள் வரை எளிய சிறை தண்டனையும் அபராதமும் அல்லது இரண்டும் அடங்கும். ஜாமீனில் வெளிவரக்கூடிய குற்றம்: பிரிவு 500இன் கீழ் அவதூறு என்பது ஜாமீனில் வெளிவரக்கூடிய குற்றமாகும். அடையாளம் காண முடியாதது: இது ஒரு அறியப்படாத குற்றமாகும், அதாவது ஒரு காவல்துறை அதிகாரி வாரண்ட் இல்லாமல் கைது செய்ய முடியாது. விசாரணை நீதிமன்றத்தில் அனுமதியுடன் அமர்வு நீதிமன்றம் அல்லது முதல் வகுப்பு மாஜிஸ்திரேட் இந்த குற்றத்தை விசாரிக்கலாம். கலவை: அவதூறு செய்யப்பட்ட நபர் குற்றத்தை மேலும் சிக்கலாக்கலாம், அதாவது நீதிமன்றத்திற்கு வெளியே இந்த விஷயத்தை தீர்த்து கொள்ள அவர்கள் தேர்வு செய்யலாம். இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நன்றி, வணக்கம்.